எல்லா புகழும் இறைவனுக்கே. ஒவ்வொரு மனிதர்களும், மனிதர்களாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களுக்கும் வேதம் என்பது சாட்சியமாக இருக்கின்றது. ஒவ்வொரு சமுதாயத்தினர்களும் அவரவர்கள் வைத்துக் கொண்டிருப்பதை வேதம் என்று சொல்லிக் கொண்டிருப்பதை நம்ம பார்க்கின்றோம். இந்த குர்ஆனானது மனதின் மனசாட்சியத்தை பற்றி அது பேசிக் கொண்டிருக்கின்றது. எப்போது மனசாட்சியத்துடன் எவர்கள் இருக்கின்றார்களோ அவர்களிடம் வேதம் இருக்கின்றது. வேதம் என்ற விஷயம் பல புத்தகங்களில் இருப்பதல்ல, மனதின் சாட்சியமாக இருப்பது. மனம் அது சாட்சியமாக இருப்பது. அதன் அடிப்படையிலே யார் இந்த குர்ஆனை வேதம் என்று ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்களோ, இந்த குர்ஆன் நமக்கு வழிகாட்டும் என்று எவர்கள் எண்ணுகின்றார்களோ, எவர்களுக்கு மனசாட்சியம் உண்மை தெரிய வேண்டும் என்று எவர்கள் விரும்புகிறார்களோ அவர்கள் அனைவர்களுக்கும் இந்த குர்ஆன் ஒரு வழிகாட்டக்கூடியதாக இருக்கின்றது. இது மனசுக்கு ஆறுதல் அளிக்கக்கூடியதாக இருக்கின்றது. மனிதனுடைய வாழ்க்கையில் தவறும் போது அது நம்மளுக்கு நேர்வழி காட்டக்கூடியதாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் அத்தியாயம் 90ல் நகரம் என்று சொல்லக்கூடிய 90வது அத்தியாயத்தில் அதில் ஒரு 20 வசனம் இருக்கின்றது. 90 அத்தியாயத்தில் ஒரு 20 வசனம் இருக்கின்றது. அந்த 20 வசனம் நமக்கு என்ன பேசுகிறது என்பதை பார்க்கலாம். ஒரு விஷயத்தை என்னுடைய சிந்தனையிலிருந்து நான் சொல்கிறேன் அப்படின்னா அது உங்களுக்கு ஏற்புடையதாக இருந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள், ஏற்புடையது இல்லையா நீங்களும் அதை சிந்திச்சு பாருங்கள். நினைவூட்டும் நல்ல உபதேசம். குர்ஆன் என்பது, வேதம் என்பது ஒரு நினைவூட்டும் நல்ல உபதேசம். மனிதனுக்கு ஏராளமான பிரச்சனை இருக்குது. அவருடைய தொழில் தான், அவர் நிறுவன கம்பெனி தான், அவர் வைத்திருக்கிற 10-20 கம்பெனிகள் இருக்கின்றன, 10-20 நிறுவனம் இருக்கின்றன, நிறைய ஏராளமான தொழில்கள் இருக்கின்றன. ஆனால் அவை அவருக்கு மறந்துவிடும். ஏன்னா அது அதுக்கு ஆட்களை நியமிக்கப்பட்டு நினைவூட்டப்படும், இது இப்படி இருக்குது அப்படின்ட்டு. எல்லாத்தையும் அவர் பார்க்க முடியாது. ஏராளமான பொருள் இருக்கும், ஏராளமான சொத்துக்கள் இருக்கும். அவருடைய பொருளையே அவர் என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது, கண்காணிக்க முடியாது. அதுக்கு ஒரு பாதுகாப்புக்கு ஒரு ஆள், அவங்க சொல்லணும் இது இப்படி இருக்குன்னு. அதே போன்று மனிதனுடைய வாழ்க்கையில் ஏராளமான விஷயங்கள் எதை மறந்து விட்டோமோ அதை நினைவூட்ட வேண்டும். ஆனால் இறைவன் வேதத்தை கொண்டு இந்த மனிதனுக்கு நினைவூட்டுகின்றான், துன்பங்கள் துயரங்கள் இல்லாமல் வாழ்வதற்காக, பொருளை சம்பாதித்து வாழ்வதற்காக இல்லை, துன்பங்களும் துயரங்களும் நோய்களும் இல்லாமல் வாழ்வதற்கு, மன அமைதியோடு வாழ்வதற்கு வேதம் நமக்கு நினைவூட்டப்படுகிறது. அப்படியே இது நினைவூட்டு நல்லுபதேசம். நீங்கள் மறந்துவிட்ட பொழுது அது உங்களுக்கு நினைவூட்டப்படுகிறது என்பது வேதமாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் குர்ஆன் 90 அத்தியாயம் நகரம்னு சொல்லக்கூடிய 20 வசனம்.
இந்நகரத்தின் மீது நான் சத்தியம் செய்கிறேன். நீர் நகரத்தில் தங்கியிருக்கும் நிலையில் திடமாக பெற்றோர்கள் மீதும் சந்ததி மீதும் சத்தியமாக திடமாக நாம் மனிதனை கஷ்டத்தில் ஆக்கினோம். ஒருவரும் தன் மீது சக்தி பெறவே மாட்டார் என்று அவன் எண்ணிக்கொள்கிறானா? ஏராளமான பொருளை நான் அளித்தேன் என்று அவன் கூறுகிறான். தன்னை ஒருவரும் பார்க்கவில்லை என்று அவன் எண்ணுகிறானா? அவனுக்கு நாம் இரண்டு கண்களை ஆக்கவில்லையா? மேலும் நாவையும் இரண்டு உதடுகளையும் அன்றியும் இரு பாதைகளை நாம் அவனுக்கு காண்பித்தோம். ஆயினும் அவன் அகபாவை கடக்கவில்லை. அகபா என்ன என்பதை உமக்கு எது அறிவிக்கும்? ஓர் அடிமையை விடுவித்தல் அல்லது பசித்திருக்கும் நாளில் உணவளித்தலாகும். உறவினனான ஓர் அனாதைக்கோ அல்லது பசியின் கொடுமையினால் வாழும் ஏழைக்கோ பின்னர் நம்பிக்கை கொண்டும் பொறுமையை கொண்டும் ஒருவருக்கு உபதேசித்தும் இறைவனின் அருளை கொண்டும் ஒருவருக்கொருவர் உபதேசித்தும் வந்தவர்கள் இருப்பதுமாகும். இத்தகையோர்தாம் வலப்புறத்தில் இருப்பவர்கள். ஆனால் எவர்கள் நம் அத்தாட்சிகளை நிராகரிக்கிறார்களோ இத்தகையோர்தாம் இடப்புறத்தை சார்ந்தோர். அவர்கள் மீது மூடப்பட்ட நெருப்பு இருக்கின்றது. அத்தியாயம் 90ல் இந்த 20 வசனங்களை ஒவ்வொரு வசனங்களாக நமக்கு அது என்ன சொல்லி காட்டுகின்றது என்பதை நாம் பார்ப்போம்.